உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Varun ஐபிஎஸ்க்கு உங்களுக்கு என்ன, அவருக்கு என்ன, சீமானுக்கு என்ன தனிப்பட்ட காழ்ப்புணர்வு என்ன இருக்கு சொல்லுங்க. அவர் அவர் வேலையை பார்க்குறாரு. நீங்க தப்பு பண்ணா கைது பண்ண தான் செய்வார். அவரை இயக்கி கைது பண்ண வேண்டிய அவசியமும் தமிழ்நாடு அரசு கிடையாது. இப்போ நீங்க அவ்வளவு ஜாதிய வன்மத்தோடு அவரை தாக்குறீங்க, இப்படித்தானே பொருளாக முடியும்? இவர்கள் மேடையில் பேசுறதை நீங்க போட்டு கேளுங்க. காளியம்மாள் பேசுறது, சாட்டை துரைமுருகன் பேசுறது, இந்த பாருங்க, பத்து வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை கண்டெம்ட்டுங்க அவங்க பேசுறது மிக கேவலமா விமர்சிக்கிறது. கலைஞரை பத்தி அவர் வயசு இறந்து விட்டார். நான் என்ன சொல்றேன், உயிரோட இருக்கவங்களை பத்தி பேசுவோம், பதிலும் பேசலாம். நான் இல்லாத என்னை பேசி என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க. கலைஞரை பத்தி பர்சனல் அட்டாக் பண்றது. கலைஞரை விடுங்க, அவர் திரைப்படத்தில் வசனம் எழுதினாரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு, முதலமைச்சராக இருந்திருக்காரு, இவ்வளோ பெரிய பாரம்பரியம் வந்திருக்கு. உங்களுக்கு ஏது இவ்வளோ காசு? நீங்கள் வச்சிருக்க காஸ்ட்லியான கார் உங்களுக்கு ஏது வந்துச்சு? எப்படி இவ்வளோ பவுன்சரு, எப்படி இவ்வளோ வீடு, எல்லா எலெக்ஷன்லையும் தனிச்சே நிற்கிறீங்களே, எப்படி உங்களுக்கு ஏது காசு? என்கிட்ட வேலை செய்கிறவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த தப்புக்கு முதல் காரணம் நான் தான். அதுமாரி உன் கட்சிக்காரன் ட்ரோல் பண்ணுறான் போகிறான்னா நீ கண்டிக்க முடியலன்னா அப்புறம் என்ன கட்சி தலைவன்? ஒரு பொது அறிவிப்பு கொடுக்குறோம்ல, இந்த மாதிரி வருண்குமார் ஐபிஎஸ்ஸையோ மற்ற இந்த மாதிரி கட்சிகளையோ விமர்சித்து போடக்கூடாது அப்படி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அது செய்யலைன்னா அப்புறம் நீங்கள் தான் குற்றவாளி. ஆரம்ப காலங்களில் இவர் பேசினார் இல்லை, அப்போ உண்மை போல தோணுச்சு. ஆனால் இவருடைய பிற்பாடு இவருடைய நடவடிக்கைகளும் இவருடைய தனி மனித ஒழுங்கினமும் இவர் கட்சிகளை வச்சு நடத்துகிற விதமும் கட்சிக்காரங்களை மரியாதை இல்லாமல் நடத்துகிற விதமும் அப்படிதான் நாளைக்கு நீ ஆட்சிக்கு வந்தால் எங்களையும் நடத்துவ.
ஆரோட் சேனலுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் tamilvendhan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமானுக்கும் வருண்குமார் அவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புகார்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
வருண்குமார் அவர் கமிஷனர் தான் திருச்சியில், இவர் ஒரு கட்சி தலைவர், அவ்வளோதான். வேறு என்ன அவங்களுக்குள்ள பிரச்சனை? வாக்கியா தகராறுகள் ஒன்றும் வேலை கிடையாது. அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, இவர் ஒரு வேலையை பார்க்குறாரு. ஆனால் ஒரு கைது நடவடிக்கைகள் அப்படிங்கிறது உங்களோட நடவடிக்கை பொறுத்து தான். உங்களையும் என்னையும் வந்து கைது பண்ணுறாங்களா? இல்லை இல்லை, நான் தப்பு பண்ணால் என்னை கைது பண்ணுவாங்க தான், அது யாராக இருந்தாலும். ஆனால் வருண்குமார் வந்து ஒரு ஜாதிய ரீதியாக இவர் வந்து வெளிப்படையாகவே பேசுகிறார். இந்த குறிப்பிட்ட ஜாதியினரை வந்து இவர் பிளான் பண்ணி தாக்குறாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். இடையில இப்போ ஒரு ரெண்டு என்கவுண்டர் திருச்சியில் நடந்துச்சு, பிரபல என்கவுண்டர். அது வந்து மாற்று சமுதாயத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இவர் சாதி பார்த்து சொல்கிறாருலாம் சொன்னாங்க. நான் அதை ஒத்துக்கிறது கிடையாது. ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் அந்த கேடருக்கு போன பிறகு ஜாதிங்கிற விஷயமே அவங்களுக்கு அழிஞ்சு போயிடும் தான் நான் நான் நம்புகிறேன். ஒரு நீதிபதி ஆயிடுறாங்க, எத்தனையோ நீதிபதிகள் பட்டியலின சமுதாயத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பட்டியலின சமுதாயத்துக்கு ஆதரவாகவும் மாற்று சமுதாயத்துக்கு எதிராகவும் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு லெவலுக்கு மேலே போய்ட்டால் அந்த சிந்தனையெல்லாம் இருக்காது அப்படின்றது என்னுடைய ஒரு புரிதல். இவங்க தொடர்ச்சியாக இவங்க வந்து ஆபாசம் பேசுகிறதும், மேடையில் பொது வழியில் பேசுகிறதும், ஒரு கட்சி தலைவர் இவர், கொசுறு மசுறு உசுறு இப்படி எல்லாமே பேசுவீங்க. ஒரு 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 டீசன்சி வேண்டாமா அதில்? அந்த மாதிரி பேசுகிறீங்க. அதுபோல் உங்கள் கட்சிக்காரவங்க பேசுகிற பேச்சுகள், இப்போ தொடர்ச்சியான உங்களோட ஆட்டிடியூடு, உங்களோட சமூக வலைதள பதிவுகள், உங்கள் கட்சியில் வர்ற ஆடியோ வீடியோ லீக்கேஜ், அதை முதல்ல நிப்பாட்டுங்க. அப்புறம் வருண்குமார் ஐபிஎஸ்டா மல்லு கட்டிட்டு போகலாம். எவ்வளோ ஆடியோ வந்துட்டு பார்த்தீங்களா? ஒரு கடந்த சில ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே சாட்டை துரைமுருகனும் சீமானும் பேசின ஆடியோ, சிவசங்கர் அவர் திண்டுக்கல் நத்தம் பகுதியை நத்தம் சிவசங்கர் அவரெல்லாம் வந்து அந்த குவாரி பிரச்சனையில் அவ்வளவு தனியார் கம்பெனிகளை எதிர்த்து நின்னார். அவருக்கு அவர் ஒரு பிசுறு பிசுறுன்னு சொன்னாப்புல, காளியம்மா நாகப்பட்டினத்து பெண்மணி அவங்களுக்கு பிசுறுன்னு சொல்லி, அப்புறம் அவருக்கே பர்சனலாக விஜயலட்சுமி அப்போக்கப்போ போடுற வீடியோஸ் எல்லாமே சமூக வலைதளத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆ இப்போ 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 பாருங்கள், இப்போ பர்கூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் கிங்லீஸ் கார்டன்ங்கிற ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இவன் என்சிசி மாஸ்டரே கிடையாது, பேர் சிவராமன், நாம் தமிழர் இளைஞரில் உள்ளவன், இளைஞர் பாசறை, தன்னை ஒரு என்சிசி மாஸ்டர்னு சொல்லி வேற ஒரு சிஆர்பிஎஸ் போலீஸ் போலீஸ் மூலியமாக போலீஸ் சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி நேராக அந்த ஸ்கூலில் ஒரு பதினேழு மாணவிகளை அழைச்சிட்டு போய் என்சிசி கேம்ப் நடத்துகிறேன்னு சொல்லி அதில் ஒரு மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாப்புல சிவராமன். சரி, அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியாச்சு. அந்த பள்ளியோடத்து நிர்வாகத்திட்ட வந்து அந்த பொண்ணு சொல்லுது, இந்த மாதிரி என்கிட்ட நடந்துட்டாரு, இது வரைக்கும் ஆடிட்டோரியத்தில் நடந்திருக்கு இந்த அஃபென்ஸ், என்ன இதுமாரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னக்குள்ள, இதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, நீ வெளியே சொன்னால் உன்னை வேறு மாதிரி பண்ணிடுவோம், நிறையா அன்னாசி பழமும் நிறையா பப்பாளி பழமும் சாப்பிடணும்னு ஒரு பள்ளிக்கூடத்து நிர்வாகம் சொல்லுது. என்ன ஒரு கேவலமான பள்ளிக்கூடம்! ஆ இதை நம்பி தான் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோமா? அன்னாசி பழமும் இது சாப்பிடுன்னு சொல்லி அந்த புள்ள அதுக்கு மேலே வயிறு வலி தாங்காமல் வீட்டுக்கு வந்தப்போ பாட்டியோட வளர்ப்பில் வளர்கிற புள்ள அது. அப்புறம் பாட்டி அவங்க அம்மா அப்பா வர சொல்லி அந்த பொண்ணுடைய அம்மா வந்து ஸ்டாஃப் நர்ஸ் வந்து அப்புறம் மருத்துவமனை கூப்பிட்டு போனால் செக்ஸுவல் அப்யூஸ் ஆயிருக்கு. பண்ணது நாம் தமிழர் தம்பி சிவராமன் தானே. அரசனை வழியோ குடிமக்கள் வழி, கட்சி தலைவன் எப்படியோ தொண்டன் இப்படி தான். இவர் தானே சொல்கிறாரு, நித்யானந்த சாமி பணம் வச்சுருக்கதோ நகை வச்சுருக்கதோ எனக்கு பெருசு இல்லை, வெறும் ஃபிகராக வச்சுருக்கான், வெள்ளைக்கார ஃபிகராக வச்சுருக்கான் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாப்புல. எப்பேற்பட்ட ஒரு கட்சி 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 தலைமையை பாருங்க. தந்தை ஒப்பர் மக்கள் அவ்வளோ மாதிரி தான் அவன் கட்சிக்காரன் இருப்பான், வேற எப்படி இருப்பாங்க? நீங்கள் பாருங்கள், அவன் கட்சியில் உள்ள செயல்பாடுகளை பாருங்கள், என்ன நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பெண்களை எப்படி அந்த காளியம்மாளை பற்றி பேசக்குள்ள, ஏன் அவள் நாகப்பட்டினத்துலாம் நின்னா அவளுக்கு அப்படியே வந்து ஓட்டு போட்டு கிழிச்சிட்டிங்களான்னு கேட்டார். கேட்டாரா இல்லையா? அவன் தான் பேசுவீங்களா ஒரு பெண்ணை? அது தங்கையாவே, என் தங்கையாவே இருக்கட்டும், பொது வழியில் நான் என் தங்கையை அவன் பேசுவேனான்னு கேட்டேன். வீட்டுக்குள்ளே பேசுகிறதே இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே பேசுகிறதே அநாகரிகம், பொது வழியில் பேசுவேனா? இவர் சொல்கிறார், நித்யானந்தா வெள்ளைக்கார ஃபிகராக வச்சுருக்கான், நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்படி தான் இருப்பாங்க கட்சிக்காரவங்க. உடனடியாக கட்சியின் முன்னாள் நிர்வாகி அப்படின்னு அறிக்கை கொடுக்குறாங்க. ராஜா தப்பு செஞ்சப்போ உன் கட்சியில் தான் இருந்தான்.
ரைட்டா? கட்சியை விட்டு நீக்கிட்டா புனிதர் ஆகிட்டாங்களான்னு கேட்டேன். நீ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது உங்களுக்கு என்ன தார்மீக யோக்கியதை இருக்கிறது சீமான்? உங்களுக்கு என்ன இருக்கிறது? உங்கள் மேலே தான் விஜயலட்சுமி சுற்றி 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 புகார் கொடுக்குது. வாய்க்கு வந்தது எப்படி பேசுது, பத்து வருஷமாக பேசுது. சீமானோட மனைவி சொல்கிறாங்களாம் கயல்விழி, இவ்வளோ பொம்பளையாக இருக்காளுங்க சினிமா துறையில், உனக்கு பழகிறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, இவ தான் கிடைச்சாளான்னு கேட்குது. எப்படிப்பட்ட குடும்பம் பற்றி இல்லை? ஆ, ஒரு புருஷன் தப்பு செஞ்சுட்டா கண்டிக்கணும், இல்லை அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னம்மா பிரச்சனை, சரி தப்பாக நடந்துட்டாரா, சரி மன்னிச்சுக்கோ, நாங்கள் குடும்பம் ஆகிட்டோம், புள்ள குட்டி ஆகிட்டு அப்படின்னு தானே பேசணும். இல்லை உனக்கு ஏதாவது காம்பன்சேஷன் பண்ணணுமா, ஏதாவது செய்யணும்னா சொல்லுமா, தப்பு தான் நடந்து போச்சுமா, நான் கல்யாணம் ஆகிட்டு என் தாலியக்காவது நீ மன்னிச்சு விடு அவருன்னு சொல்லணும்ல. இவ்வளோ பொம்பளை இருக்காளுவோ, பழகிறதுக்கு உனக்கு வேறு பொம்பளையே கிடைக்கலையான்னு சொன்னுதான் கயல்விழி.
இல்லை சார், ஒரு பக்கம் ஃபுல்லாக நம்ம நெகட்டிவாக தள்ளி வச்சாலும் பாசிட்டிவ் வைஸாக சீமான் அவர்களை பார்க்கும்பொழுது தொடர்ச்சியாக இப்போ வந்து ஒரு மாநில அந்தஸ்து பெற்றாங்க ஒரு கட்சியாக அவங்க தொடர்ச்சியாக கைதுகள் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து வருண்குமார் மீது இந்த அளவுக்கு வந்து வன்மையாக வந்து ஒரு ஒரு சில சொல்லாடல்களை வந்து வருண்குமார் அவர்களும் சீமான் மீது வந்து நடத்திருக்காரு. கண்டிப்பாக கைது செய்வேன், கண்டிப்பாக உள்ள தள்ளுவேன் அப்படிங்கிற இருக்கும் பட்சத்தில் ஒரு பாசிட்டிவாக நெகட்டிவாக தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவாக பார்க்கும்பொழுது எந்த அளவு சார் அவங்களுக்கும் இருக்கும்?
ஏங்க, நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி உங்களை கைது பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் உங்கள்கிட்ட குற்ற பின்னணி இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். என்கிட்ட வேலை செய்கிறவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த தப்புக்கு முதல் காரணம் நான் தான். நான் அவங்கள ஒழுங்காக சொல்லி இப்போ நான் இப்படி வச்சுக்கோ, நீங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கீங்க கரெக்டாக, நீங்கள் இந்த செல்ஃபோனை திருடிட்டு போயிடுறீங்க, எடுத்துகிட்டு போயிடுறீங்களா? நான் யாரை கேட்குறது? உங்கள் ஓனரை தான் நான் கேட்பேன். நீ அனுப்பின ஆள் யாராக வேணுமோ இருக்கட்டும், ஆனால் உன் ஆள் தப்பு பண்ணிட்டான், நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேன்? சொல்லுவல்ல. அதுமாரி உன் கட்சிக்காரன் ட்ரோல் பண்ணுறான் போகிறான்னா நீ கண்டிக்க முடியலன்னா அப்புறம் என்ன கட்சி தலைவன்? ஒரு பொது அறிவிப்பு கொடுக்குறோம்ல, இந்த மாதிரி வருண்குமார் ஐபிஎஸ்ஸையோ மற்ற இந்த மாதிரி கட்சிகளையோ விமர்சித்து போடக்கூடாது அப்படின்னு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அது செய்யலைன்னா அப்புறம் நீங்கள் தான் குற்றவாளி.
இது மட்டும் இல்லை சார், வளர்ச்சி தொடர்ச்சியாக நிறைய கைதுகள் இப்போ வந்து சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கும், காளியம்மாள் அவர்களாக இருக்கட்டும், இப்பொழுது சீமான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. இப்போ சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற கேள்வியும் வந்து இப்போ நிற்கிது சார்.
கைது செஞ்சால் அவர் பெயிலில் வந்துக்கிட்டான், அது அவர் அவர் புறம். அது இவர்கள் மேடையில் பேசுகிறத நீங்கள் போட்டு கேளுங்க, இல்லை நீங்கள் இந்த எடிட் பண்ணுறதுக்கு கூட கேளுங்க. ஏன்னா நான் பே புரியாத தற்குறியாக பேசிடக்கூடாதுல்ல. நீங்கள் கேட்டுட்டு அப்புறம் இந்த இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க, பப்ளிஷ் பண்ணுங்கள். காளியம்மாள் பேசுகிறது, சாட்டை துரைமுருகன் பேசுகிறது, இந்த பாருங்கள், பத்து வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை கண்டெம்ட்டுங்க அவங்க பேசுகிறது. பத்து வார்த்தை பேசுகிறாங்கல்ல, ரெண்டு வார்த்தை கண்டெம்ட் தான் அவங்க பேசுகிறது. மிக கேவலமாக விமர்சிக்கிறது. கலைஞரை பற்றி அவர் வயசு இறந்து விட்டார். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், உயிரோடு இருக்கவங்களை பற்றி பேசுவோம், பதிலும் பேசலாம். இப்போ நான் உயிரோடு இருக்கிற நான் பதில் பேசுவேன். நான் இல்லாத என்னை பேசி என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்கள். கலைஞரை பற்றி பர்சனல் அட்டாக் பண்ணுறது, பர்சனல் அட்டாக் பண்ணுறது. கலைஞர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி அவர் கோபாலபுரம் வீடு வாங்குறாரு, அதையெல்லாம் கிரிட்டிசைசம் பண்ணுறது. அந்த வீடு என்ன அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரா?
அவங்க மனைவி மரணத்துக்கு பிறகு அதை மருத்துவமனை ஆக்கணும்னு உயிரை எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டார். அவர் எடுத்துகிட்டு போயிருக்காரான்னு கேட்குறார். கலைஞரை விடுங்க, அவர் திரைப்படத்தில் வசனம் எழுதினார், எம்எல்ஏ இருந்திருக்காரு, முதலமைச்சராக இருந்திருக்காரு, இவ்வளோ பெரிய பாரம்பரியம் வந்திருக்கு. உங்களுக்கே அது இவ்வளோ காசு? நீங்கள் வச்சுருக்க காஸ்ட்லியான கார் உங்களுக்கு எது வந்துச்சு? எப்படி இவ்வளோ பவுன்சரு, எப்படி இவ்வளோ வீடு, எல்லா எலெக்ஷன்லையும் தனிச்சே நிற்கிறீங்களே, எப்படி உங்களுக்கு ஏது காசு? ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ண முடியாது தம்பி. சென்னையில் கண்டெஸ்ட் பண்ணணுன்னா மினிமம் இருபது லட்ச ரூபாயாவது உங்களுக்கு காசு வேணும். நோட்டீஸ் அடித்து கொடுக்கணும், கூட பத்து பேர் ஓட்டு கேட்க வரணும், டீ சர்பத்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இப்படி வருவாங்களா ஓட்டு கேட்க உங்க பின்னாடி? எப்படி எல்லா எலெக்ஷனும் நீங்கள் சுயேட்சமே எந்த யாரோடையும் கூட்டணி இல்லை, எப்படி கண்டெஸ்ட் பண்ண முடியுது? அப்புறம் உங்களுக்கு யார் ஃபண்டு கொடுக்குறா? எத்தனை சேனல் உங்களுக்கு வேலை பார்த்துச்சு? இந்த இந்த எலெக்ஷன் இப்போ நடந்துச்சு பாருங்கள், எலெக்ஷன் இடைத்தேர்தல், அதில் அத்தனை சேனலை நாம் தமிழருக்கு வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும். இவங்களாம் எப்படி வேலை பார்த்தாங்க? அப்போ நீங்களும் இந்த இந்த அரசியல் தான் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் உங்களை உத்தமர் மற்றவெல்லாம் குற்றவாளிக்கிறீங்க? வருண் ஐபிஎஸ்க்கு உங்களுக்கு என்ன? அவர் உங்களை என்ன பண்ணுறாரு? அப்போ நீங்கள் அவ்வளோ ஜாதிய வன்மத்தோடு அவரை தாக்குறீங்க, அப்படி தானே பொருளாக முடியும்? அவர் அவர் வேலையை பார்க்குறாரு. நீங்கள் தப்பு பண்ணால் கைது பண்ண தான் செய்வார். தப்பு பண்ணால் உங்களை கைது பண்ண தான் செய்வார். அது நீ அது என்னையா இருந்தாலும் அதான் சொல்கிறேன். நாட்டின் நான் பிரதமராகவே இருக்கட்டும், தப்பு பண்ணால் கைது பண்ண தான் செய்வாங்க. அது யாராக இருந்தால் தான் என்ன? இது என்ன விதிவிலக்கு என்ன? அவருக்கு என்ன சீமானுக்கு என்ன தனிப்பட்ட காழ்ப்புணர்வு என்ன இருக்குது சொல்லுங்கள்? இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவரை இயக்கி கைது பண்ண வேண்டிய அவசியமும் தமிழ்நாடு அரசுக்கு கிடையாது. தமிழ்நாடு அரசுக்கு அப்படியெல்லாம் ஒரு பொறுப்பே கிடையாது. சீமான் உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டது திரு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா பார்த்துங்கன்னு. ஆனால் அவரை நீ என்ன வசம் பண்ணுறீங்க, எவ்வளோ வசம் பேசுகிறீங்க? ஒரு மனிதனே இல்லாமல் அவருடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி கிண்டல் பண்ணுறீங்க. செவன்டி ஏஜ் ஓல்டு தமிழ்நாட்டு சிஎம்க்கு. அவர் ஆரோக்கியத்தை பற்றி யாரும் யாரையும் பேசக்கூடாது. அவருடைய ஆரோக்கியத்தை தவறாக பேசக்கூடாது. அவரோட முதுமை, யாரோட முதுமையும் கிண்டல் பண்ணக்கூடாது. முதுமை ஆக ஆக நம்ம மரியாதை அதிகம் கொடுக்கணும். ஆனால் இவங்க கட்சிக்காரவங்க சாட்டையாக இருக்கட்டும், காளியம்மலாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் மேடையில் பேசுகிறது, இந்த இவர் ஐயா மு க ஸ்டாலினை உரிமையில் பேசுகிறாங்க, உடம்பை கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க, பொம்மைங்கிறாங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? இது என்ன பண்பியல்னு கேட்குறேன். இதுதான் தமிழ் இலக்கியம் சொல்லி கொடுத்ததா? இதுதான் வள்ளுவன் சொல்லி கொடுத்தானா? வள்ளுவன்லாம் அப்படி எங்கேயும் சொல்லலையே. தான் இருக்கான் வள்ளுவன் போட்டாவா? எந்த இடத்துலையும் அப்படி பேசலையே. அடுத்தவனை திட்டி கிண்டல் பண்ணி அடுத்தவனுடைய உடல் நோயை கோ கிண்டல் பண்ணி கேவலப்படுத்த சொல்லி எந்த இடத்துலையும் வள்ளுவன் சொல்லலை. திருமூலர் எந்த இடத்துலையும் சொல்லலை, தொல்காப்பியம் சொல்லலை, சங்க இலக்கியம் எதுவுமே அடுத்தவனை அழிக்கிறத பற்றியோ அடுத்தவனை டேமேஜ் பண்ணுறதை பற்றி சொல்லலை. ஆனால் இவங்க பேசுகிறாங்களே, ஆனால் இலக்கியத்தையும் பேசுகிறாரு. சீமானுடைய நல்ல பக்கங்கள் அவருடைய இலக்கியத்தை வேணால் எடுத்துக்கலாம்.
ஆனால் மற்றபடி அவர் பேசுகிற அரசியலோ முன்னெடுக்கிற அரசியலோ மிக தவறானது. அவங்க கட்சிக்காரவங்களும் மிக கண்ணியத்தோடு நடப்பது அவருக்கும் அவர் கட்சிக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அவரை நம்பி இருப்பவர்களுக்கும் அது நல்லது.
இல்லை, தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. கட்சி சார்ந்த எல்லா நிர்வாகிக்கும் இப்போ அந்த வருண்குமார் சார்ந்த பிரச்சனை கூட இது ஃபேக் ஐடி மூலமா பரப்பப்பட்ட ஒரு செய்தி, நாங்க சொல்லவே கிடையாது, எங்களுக்கு நிச்சயமா கிடையவே கிடையாதுன்னு தான் சீமான் அவர்களும் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அவர் நேரடியாக தாக்கி பேசாம இது மாதிரி ஃபேக் ஐடி மூலமா பண்றாங்க, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத முன் வைக்கும் போது எல்லாரும் அந்த கருத்தை ஏத்துக்கிற வகையில தான் சார் இருக்கு.
ஆமாம்மா, ஏதாவது போட்டுட்டு எச் ராஜா அட்மின் போட்டாருன்னு அன்னைக்கு அதை ஒத்துக்கிட்டீங்களா? அன்னைக்கு மட்டும் எகிரி எகிரி பேசுனீங்க. ஏன் இன்னைக்கு பிஜேபி எதிர்த்து பேசுகிறதே இல்லை சீமானு? திமுக திட்டணுங்கிற ஒரு சினாரியோ தவிர வேறு என்ன சினாரியோ அவர்கிட்ட இருக்குது சொல்லுங்கள்? திமுக திட்டணும், வேறு எந்த சினாரியோவும் அவர்கிட்ட கிடையாது. எடப்பாடி பழனிசாமி திட்டுறாரா? சின்னம்மாவை திட்டுறாரா? பிஜேபி திட்டுறாரா? எல்லா கட்சியும் தான் திட்டணும். நீங்கள் அன்புமணியை திட்டுவாரா? டோல்கேட்டு வந்தால் அப்படியே ஒரே நாளில் ஒழித்து விடுவேன் சீமான். டோல்கேட் இருக்க எங்கள் சுங்கம் தவிர்த்த சோழன் அண்ணன் வேல்முருகன் பூந்து அட்டிச்சு ஒட்டச்சாராலே போய் டோல்கேட்டை எவ்வளோ பேர் கேஸ் வாங்கினாங்க. இப்போ உடைக்க வேண்டியதான் நீங்கள் டோல்கேட்டை. பொம்பளை பஞ்சாயத்து பேசுகிறதே உங்களுக்கு நேரம் இல்லையே, வெறும் பொம்பளை பஞ்சாயத்து தான் பேசிட்டு உட்காந்துருக்கீங்க பஞ்சாயத்து. ஆ டோல்கேட்டை போய் உடைக்க வேண்டியதானே நீங்கள். நான் வந்தவுடன் நெய்தல் படை கட்டுவேங்கிறார் தம்பி. சத்தியமாக சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப அம்பக்கான விஷயம். நெய்தல் படை நம்ம கட்ட முடியாது தம்பி. மத்திய சர்க்கார்கிட்ட இருக்குது தம்பி. அது கோஸ்ட் கார்டு இருக்குல்ல, மீன் பிடிக்கிறோம்ல, அது நம்ம போலீஸுக்கு வந்து குறிப்பிட்ட நாட்டிகை வரையும் தான் நம்ம போலீஸு ஹேண்டில் பண்ண முடியும். அது கோஸ்ட் கார்டு போலீஸு. நெய்தல் படைங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டணும், கடற்படை. அப்போ தனித்தமிழ்நாடு கோருவீங்களா? என்ன இதாவது சாத்தியம் இருக்கா? நான் சொல் இப்போ நான் பேசுகிறது அறிவு புகுந்துக்கு ஒத்துமையாக உள்ள விஷயமானு கேட்டேன். போர் உச்சத்தில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது போர் உச்சத்தில் இருக்குது. அதுக்கு முதல் வருஷமெல்லாம் அவர் எங்கே இருந்தாரே தெரியல. ஒரு ஒரு நாளும் கொத்து கொத்தாக செத்துக்கிட்டு இருக்காங்க. கொத்து குண்டு, பாஸ்பரஸ் குண்டு போட்டது நம்ம இலங்கையில் மட்டும்தான் தம்பி. பாஸ்பரஸ் குண்டு இவ்வளோ நாள் உக்ரைனில் கூட இன்னும் போடல, காசாவில் கூட இன்னும் பாஸ்பரஸ் குண்டு போடல. சும்மா வெறும் டிகிரியில் எரியும் பாஸ்பரஸ். சாணிக்குள்ளே ஈரத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே மட்டும்தான் அது எரியாது. வெளியில் வந்தால் சாதாரண டெம்பரேச்சரில் எரியும். அதை அள்ளி கொட்டினா இது ஹெலிகாப்டர்லேருந்து இலங்கையில் அப்படி போர் நடந்துக்கிட்டு இருக்குள்ள தம்பிக்கு பன்னிக்கறி ஆக்கி போட்டிங்களா? பண்டிக்கறி அடிச்சிட்டிங்களா? இளநீர் தோப்புக்குள்ளே பார்த்து பன்னி அடிச்சிட்டு வாங்க. இல்லை என்ன தம்பி இது? கொஞ்சமாவது மனிதா மனித தர்மத்தோடு பேசுவோம். அவர் மேலே பிடிக்காம நான் அவர் மேலே அள்ளியெல்லாம் தூத்தலை, வன்மத்தை எல்லாம் கொட்டலை. இட்லி வச்சாங்களாம், பொட்டு அம்மன் வீட்டில் இட்லி வச்சாங்களாம். உடைச்சப்போ உள்ளே கறி இருந்துச்சு.
பின்னாடியே உட்காந்து ஒரு ஆள் நோட் பண்ணிகிட்டு இருந்தாராம். தம்பி வந்து இட்லி விரும்பி சாப்பிட்டார், கறி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டார், புளியோதரையே சாப்பிட்டார், புண்ணாக்க தின்னார், பருத்தி கொட்டை நீங்கள் ரெண்டு லிட்டர் வச்சோம், பருத்தி கொட்டையை தின்னாருன்னு கணக்கா தம்பி எழுதிட்டு இருக்க முடியும்? போர் நடந்துக்கிட்டு இருக்கு தம்பி, செத்துக்கிட்டு இருக்கான், மடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே புலிகள் மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு பர்வீன் சுல்தானான்னு சொல்லிட்டு ஒரு பேச்சாளர் இருக்காங்க. நீங்கள் எத்தனை நாள் தான் இருந்தீங்க இலங்கையிலன்னு? அது வந்து அப்படின்னாலே போய் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். தேட்டரில் போடுவாங்களே ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் அப்படின்னு படம் போட போகிறாங்கன்னு நம்ம அலர்ட் ஆகும். அது மாதிரி அது வந்து தாங்க தம்பி, அது ஒரு நெடிய கதை அப்படின்னாலே அவ்வளோதான். அதில் அவ மச்சி ஓப்பன் the story, வெறும் பொய் தான். அப்புறம் அதில் உண்மையை கண்டே பிடிக்க முடியாது. மிச்சரில் கூட நாலு வேர்களில் கிடக்கும் தம்பி. சீமான் பேச்சில் நாலே நாலு உண்மை இல்லை. மிச்சர் பத்திரிக்கை மிச்சர் வாங்கியிருக்கீங்களா? நாலு வேர்களில் கிடக்கும், தேடி பொறுக்கி திங்கிறது. சின்ன பிள்ளையாருக்குள்ளே பொறுக்கி திம்போம். மிச்சரில் கூட நாலு வேர்களில் உண்மையாக கிடக்கும். சீமான் பேச்சில் உண்மைங்கிறதே கிடையாது. ரெண்டே நாள் தான் இருந்தேன்னு சொல்கிறாரு. பேட்டி இருக்குது தம்பி. நான் தவறாக பேசுகிறேன், இந்த வழக்கு வாரா ரூட்ஸ் மேலே போட வேண்டியது, ஏன் மேலே போடுங்க? நான் பேசுனது பொய் என்றாலோ இல்லை ஆதாரம் இல்லாத தகவல் பேசினாலோ என் மேலே வழக்கு போடட்டும், நான் எதிர்கொள்கிறேன் அதை. இந்த பேட்டி இருக்குது, பர்வீன் சுல்தானா எடுத்தாங்க, ரெண்டு நாள் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்குள்ளே மாமா மச்சான் தான் பேசிக்குவாங்களாம் புலி புலிகளோட. ஏ அவன் புலிகள் அவன், நீ பூனை. அவன் பயங்கரமான துப்பாக்கி பயிற்சி, தனியாக கப்பல் படை வச்சுருந்தாப்புல பிரபாகரன். கப்பல் படையெல்லாம் யார்கிட்டையுமே இல்லை தம்பி, பிரபாகரன் இருந்துச்சு. தனி யூனிவர்சிட்டி வச்சுருந்தாப்புல, ஃப்ளைட்டு ஓட்டுறதுக்குன்னு தனி கல்லூரி. பிரபாகரனோட பையன் ஃப்ளைட்டு தயாரிக்கிற படிப்பு படிச்சிருந்தாப்புல. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதன் யா. இந்த தமிழ் உலகத்துக்கே ஒரு தன்னிறகற்ற தலைவனாக தான் பிரபாகரனை பார்க்குறோம். நீ எல்லாம் யார்? அவர் பேரை சொல்லி எச்சி சோப்பு எச்சி போல பொழைச்சிக்கிட்டு தின்னுட்டு திரியிற. அவர் யார், நீ யார்? முதல்ல அவர் சொல்கிறாராம், அது ஒன்றும் இல்லை தம்பி, விசையை விஸ்கு விஸ்குன்னு அமீர்றாப்புல. விசைனா துப்பாக்கி ஒரு ட்ரிகர் தம்பி. இவர் சினிமா துப்பாக்கி நினச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. நைனம்ம பிஸ்டல் இருக்குல்ல, ஒரு பிஸ்டலே ஆறு கிலோ வெயிட் இருக்கும் தம்பி. அவர் மாரி ஏகே செவன்ட்டி ஃபோர் கதையெல்லாம் நான் சொல்லலை. நைனம்ம பிஸ்டல் வெயிட்டே அவ்வளோ இருக்கும். படத்தில் புத்தகையெல்லாம் சுடுறாங்கல்ல, சுடவே முடியாது. பிஸ்டல் எடுத்து ரெண்டு கையால் மட்டும் தான் ஃபயர் பண்ண முடியும். அதோட வெயிட்டு ஒரு உதர் உதறினாலே இவ்வளோ உதர் உதறும் அந்த கென்னு. எங்களுக்கு துப்பாக்கி சம்மந்தமான வழக்குகளுக்காண்டி உள்ள புத்தகத்தில் படித்தது இதெல்லாம் சட்ட புத்தகத்தில் இருக்குது. அந்த கென்னை வந்து ரெண்டு கையால் தான் பிடிச்சாதான் உதறும். அது எடுத்து ட்ரிகர் ஆகி க கையை விட்டால் கென்னு போயிடும். அவ்வளோ வெயிட்டேஜான கென்னு. அதை இவர் சுற்றி விட்டு பிடிக்கிறது படத்தில் பிடிக்கிற மாதிரி தம்பி விசையை விஸ்கு விஸ்குன்னு அமைக்கிறாப்புல. பாருங்க, ட்ரோலை பாருங்க. அப்போ துப்பாக்கி தொங்கிருச்சு,
ட்ரோலாம் தாண்டி காவல்துறை வந்து வேண்டுமென்றே வழக்குகள் வந்து சீமான் மீத போடப்படுறாங்க.
முடிச்சதாக இருக்குது. வேண்டுமென்றலாம் இல்லை, போடத்தான் செய்வாங்க. அதுக்குன்னு புழுவுனா அந்த இப்படியா புழுவுறது அம்பிட்டுக்காண்டு இது ஒன்று. அது ஒன்றும் இல்லை, சினிமாவில் சுடுறி இல்லை அந்த மாதிரியே சுட வேண்டியதை நான் பார்த்து அப்படின்னு சொன்னாராம். இதுக்குன்னு இப்படியா சொல்கிறது? எப்படிப்பட்ட மனுஷனை எப்படி அசிங்கப்படுத்துறது?
ஆரம்ப காலங்களில் இவர் பேசினார் இல்லை, அப்போ உண்மை போல் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு, நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இவருடைய பிற்பாடு இவருடைய நடவடிக்கைகளும் இவருடைய தனிமனித ஒழுங்கினமும் இவர் கட்சிகளை வச்சு நடத்துகிற விதமும் கட்சிக்காரவங்களை மரியாதை இல்லாமல் நடத்துகிற விதமும் அப்படிதான். நாளைக்கு நீ ஆட்சிக்கு வந்தால் எங்களையும் நடத்துவ. நீ சொல்கிறீங்களே நம்ம அண்ணன் முதலமைச்சர், தம்பி எல்லாம் மந்திரிய, அப்படின்னா என்ன ஆகும் என் மக்கள் நிலைமைன்னு கேட்குற. ஹிட்லர்கிட்ட கொடுத்த மாதிரி ஆகிடாதா ஜனநாயக நாட்டை? நீ மற்றவனை இங்கே பாருங்க தம்பி, நீங்கள் உங்களை நான் எப்படி நடத்துகிறேனோ அது மாதிரி தான் நான் மற்றவனையும் நடத்த முடியும். உங்களே வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சு அவன் என் தம்பி நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னா, இவன் என் நாட்டு மக்களே எனக்கு ஓட்டு போட்டவன், நான் அவனை அப்படி தான் நடத்துவேன்னு சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? நீங்கள் என்ன கேட்குறேன். சீமான் முதலமைச்சர் கற்பனைக்கு சொல்லுங்கள், அவர் சொல்கிறக்கு பொய் கதைக்கு நான் சொல்கிறது நல்லா தான் இருக்கும். அவர் தான் முதலமைச்சர், நாட்டு மக்கள் நம்ம நம்மளை எப்படி நடத்துவார் அவர்? எனக்கு ஓட்டு போட்டவங்க தானடா. ஒருத்தர்கிட்ட பேசுகிறார், கட்சிக்காரன் ஒருத்தன் பேசுகிறான், அண்ணா இப்படிண்ணே அப்படின்னு. கட்சிக்கு தலைவன் நீனாடா நானாடா? பொட்டேமனே மயிருக்கு சமானவன், கட்சி நெஞ்சு வெடிக்க வளர்த்தவன் நான், நான் தான் முடிவு எடுக்கணும், நீ என்னடாங்கிறாரு. ரைட்டு, நெஞ்சு வெடிக்க வளர்த்தவன் நீ. அப்போ நெஞ்சு வலிக்க உதப்பட்டு உடப்பட்டு கட்சியை வளர்த்தவர் கலைஞர் கருணாநிதி, அவரோட பையன் ஸ்டாலின் முதலமைச்சர், அவரோட பையன் உதயநிதி முதலமைச்சர். ஏன் அதை நீ விமர்சனம் பண்ணுற? கட்சிக்கு வளர்த்தது அவர் தானே, உயிரை கொடுத்து. அப்போ அவர் வாரிசுகள் முதலமைச்சர் ஆகுது. இதில் உனக்கு என்ன வலிக்குது? நீ புதுக்கோட்டையில் யாருக்கு சீட்டு கொடுத்தீங்க? உங்கள் மச்சானை தானே கொடுத்தீங்க. புதுக்கோட்டையில் உங்கள் மச்சானை தான் சீட்டு கொடுத்தீங்க. அப்போ யார்? அப்புறம் நீங்கள் மட்டும் என்ன சொல்கிறீங்க? என்ன நீ புதுமை என்ன சொல்ல வர்றீங்க? இலங்கை தமிழ் அந்த வீடியோ கேட்குறாங்க, வைகோ அவர்களுக்கு எவ்வளோ பெரிய வீடியோ இருக்குன்னு கேட்டாங்க. இது வரைக்கும் எந்த மேடையிலாவது பேசிக்கிட்டு இருக்காரா? நான் பிரபாகரோடு இருந்தேன், பிரபாகரோடு பல நாட்கள் பயணம் பண்ணவர் வைகோ. வீடியோவே இருக்குது, போட்டு பாருங்கள். சிறுத்தை குட்டியோட பிரபாகரன் இருப்பார், உட்காந்து சாப்பிட கையில் கட்டிட்டு அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸோட, அந்த பிரபாகரன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட எல்லாம் வைகோவுக்கு வீடியோ இருக்குது. பழநெடுமாறனுக்கு இருக்குது, கொளத்தூர் மணியண்ணனுக்கு இருக்குது, இவருக்கு இருக்காது. இவருக்கு இருக்கான்னு கேட்குறேன். ஒரே ஒரு போட்டோ பிரபாகரன் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நாளைக்கு கொடுங்க, நான் ஜோ பைடனோட இருக்க மாதிரி நான் ஃப்ரேம் பண்ணி மாட்டேன். ஒரே ஒரு எங்கம்மா அது கேட்குறாரு பர்வீன் சுல்தான் அக்கா கேட்குது, அந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எங்கன்னு. அது வந்து தம்பிக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு அண்ணனே அழிச்சிட்டாப்புல அப்படின்னு சொல்கிறாப்புலங்க. பிரபாகரன் தனி மனித ஒழுக்கம் வாய்ந்தவர், மது அருந்தாதவர், புகைப்பிடிக்காதவர், திருமணம் பண்ணியக்கூடாதுன்னு எல்லாரையும் மறைச்சார். நான் திருமணம் தெரிஞ்சால் தெரியாமல பண்ணிட்டேன், நான் போராடுறேன், ஆனால் நீங்கள் யாரும் கல்யாணம் பண்ணிட்டு பொன் வழியில் தப்பு பண்ணக்கூடாதுன்னாரு. பெண் வழிகளில் புலிகள் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். ஒரு பத்திரிகையாளர் பேட்டி கொடுத்தாங்களா, ஞாபகம் இருக்கா? என்னை கடத்தி தான் வச்சுருந்தாங்க, ஆனால் என்னிடம் கண்ணியமாக நடந்து கொண்டார்கள். பேட்டி கொடுத்தாங்கல்ல. நீங்கள் அப்படி இருக்கீங்களா?
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.